வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் மாதாந்திர கூட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் தலைமையில் சின்னவேடம்பட்டி பகுதி செயலாளர் கார்த்திகேயன் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. உள்ளாட்சிகள் தினத்தை முன்னிட்டு சேந்தமங்கலம் வட்டம் பொட்டணம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நாமக்கல் மாநகராட்சி மரூர்பட்டி செல்லிப்பாளையம் பகுதியில் அருந்ததியர் சமுதாய கோவில் இடப்பிரச்சனை சம்பந்தமாக நாமக்கல் நைனாமலை சாலையில் மரூர்பட்டியில் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த Namakkal M P V S Madheswaran அவர்கள் உடனடியாக நேரில் சென்று பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இடத்தை பார்வையிட்டு வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், காவல்துறையினர் உள்ளிட்டோர் ஒன்றிணைந்து இடத்தை அளவீடு செய்து இப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த உடனடியாக உத்தரவிட்டார். அப்பகுதி மக்களிடமும் விரைவில் இப்பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என்று உறுதியளித்ததன் அடிப்படையில் அப்பகுதி மக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். தமிழக போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சகம் சிவசங்கர் அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் அவர்களுடன் மரியாதை நிமித்தமாக சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். தான்சானியா அதிபர் தேர்தல் முடிவுக்கு எதிரான போராட்டத்தில் எழுநூறு பேர் உயிரிழப்பு. கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த அதிபர் தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சி வேட்பாளர் வேட்புமனு விதிகளை பின்பற்ற தவறியதாக கூறி போட்டியிட தடை விதிக்கப்பட்டது. இதனால் அதிபர் சாமியா சலுஹு ஹாசன் மீண்டும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதற்கு அந்நாட்டு மக்கள் கடும் எதிர்ப்பு. இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியாக பிற நாடுகளுக்கான இந்திய ஏற்றுமதி அதிகரித்ததாக ஒன்றிய வர்த்தக அமைச்சகம் தகவல். கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் வரை இந்திய கடல்சார் பொருட்களின் ஏற்றுமதி மதிப்பு ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு கோடியை எட்டியது. இது கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் பதினைந்து புள்ளி ஆறு விழுக்காடு அதிகம். ஜவுளி ஏற்றுமதி ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று விழுக்காடும், ஆபரணங்கள் ஏற்றுமதி ஒன்று புள்ளி இருபத்தி நான்கு விழுக்காடும் ஏற்றம் கண்டுள்ளன. U A E, Vietnam, Belgium, Saudi Arabia போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரிப்பு. ஸ்பாம் என நினைத்து ஒரு மாதமாக அழைப்புகளை நிராகரித்து வந்த நபர் Truecaller செயலியில் எண்ணை சரிபார்த்த பின் அமேசான் நிறுவனத்திலிருந்து வேலை வாய்ப்புக்காக வந்த அழைப்பை நிராகரித்திருப்பது தெரிந்ததால் அதிர்ச்சி. பின் மீண்டும் அந்த எண்ணை தொடர்பு கொண்ட போது பேச முடியாமல் போனதாக ரெட்டிட்டில் வேதனை தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் ஒரே தனித்துவமான வெளிநாட்டு விமான தளமாக விளங்கிய தஜிகிஸ்தானில் உள்ள ஐனி விமான தளத்தை விட்டு இந்திய ராணுவம் வெளியேறியது. மத்திய ஆசியாவின் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியான ஐனி தளத்தில் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இந்தியா செயல்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒப்பந்தத்தை நீட்டிக்க தஜிகிஸ்தான் மறுத்துவிட்டதாக தகவல். நாற்பத்தி ஐந்து வயதான இந்திய டென்னிஸ் வீரர் ரோஹன் போபண்ணா ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இரண்டாயிரத்தி பதினேழில் பிரெஞ்சு ஓபனில் கலப்பு இரட்டையர் பிரிவிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆசிய ஓபனில் ஆண்கள் இரட்டையர் பிரிவிலும் கிராண்ட்ஸ்லாம் பட்டங்கள் வென்றுள்ளார். நாற்பத்தி நான்கு வயதில் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற வயதான வீரர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் இவர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.